முடிய ஒரு இளைஞன் ஒரு கொளுத்த ஒரு இளைஞன் அப்படியே வாரான் என்ன கையை பிடிச்சி ஒரு சைடு கூட்டி கொண்டு வைத்து மௌலவி நான் மௌத்தானா என் பாவம் மௌத்தாயிடுமான்னு கேட்டான் நான் மௌத்தானா என் பாவம் மௌத்தாயிடுமான்னு கேட்கிறான் இல்ல தங்கம் நீங்க மௌத்தானாலும் உங்களோட பாவம் நிலைச்சி நிற்க வேண்டத்தோடு அழ ஆரம்பிச்சு ஏ ராஜா என்ன பிரச்சனைன்னு சைடு கூட்டு போறேன் இல்ல நான் டிக்டாக் செய்கிறேன் நியாயமா டிக்டோக் செஞ்சிக்கிறேன் மொழிவி அவ்வளவுமே ஆபாசம் அவ்வளவுமே அவ்வளவுமே இசையோட சம்பந்தப்பட்டவை நான் நிறைய அவ்வளவு இசையோட நான் செஞ்சிக்கிறேன் எனக்கு மன்னிப்பு இருக்கு நான் என்ன செய்ய நான் இன்றைக்கு பேர் என்னால் முடியுமான வரைக்கும் நான் அழிக்கிறேன் அப்படின்றார் இளைய சமூகமே நீங்க நிறைய பேரு முறுக்கீரை நரம்புகளுக்கு சொந்தக்காரர்களாம் சூடேட்டப்பட்ட ரத்தங்களாம் சமூகத்தின் ஜீவனாடிகளாம் சமூகத்தின் மகத்தான வளங்களாம் சமூகத்தோட முதுகெலும்புகளாம் சமூகத்தின் ஆக்க சக்திகளாம் சமூகத்தின் விற்பனர்களாம் சமூகத்தின் காவலர்களாம் அல்லா தந்த அருள் உங்க உடம்புல நிக்குது இருக்குது செம்பு உறவுகளே அது ஆரோக்கிய உறவுகளே இந்த பருவத்துல நீங்க செய்யற வணக்கம் வல்லாஹிலி நான் இப்ப கவலைப்படணும் தெரியுமா உங்களுக்குள்ள மோட்டிவேஷன் உங்களுக்குள்ள ப்ரோக்ராம் உங்களுக்குள்ள யூடியூப் வசதி உங்களுக்குள்ள பேஸ்புக் வசதி உங்களுக்குள்ள விரல் நுண்ணில தட்டின மார்க்கத்தை படிக்கிற வசதி எங்களுக்கு எல்லாம் இருக்கல் உறவுகளை எங்களை எல்லாம் மதிரசால உருவாக்கி நாங்க ஓதி தந்தாங்க ஏதோ அல்லா நல்லா நாங்க இப்படி வந்தோமே தவிர உங்களுக்கு நிறைய ப்ரோக்ராம் நடக்குது இன்றைக்கு மார்க்கத்தோடு இளைஞர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க ஆனால் பெரும்பான்மையான இணைஞர்கள் திசை மாறி போயிருக்கிறாங்க ட்ரக்ஸும் பீடாவும் பாம்பராக்கும் மதுவும் இதுவும் இசையும் படமும் கூத்தும் கும்மாளமும் நிரந்தர வாழ்வு போல ஒரு வாழ்வு உங்களை வாழ வைக்கிறவர்களே ஈமாடுகிறவர்களே சவுதி அரேபியாவிலே ஒரு இளைஞன் மார்க்கமுள்ள உள்ள பூமி அது நல்லா கேளுங்க ஒவ்வொரு இளைஞனுக்கும் இதை பாடம் வைக்குது அங்கே ஒரு பத்து பதினைந்து இளைஞர்களுக்கு ஒருவர் தலைவர் தலைவர் என்று அவரது வேலை என்ன சொன்னால் ஒவ்வொரு மாசமும்

அதை தடுக்கலாம் கூட பக்கத்தால ரகசிய இலக்கத்தை பாஸ்வேர்டை தாங்கண்ட யாருக்கே தான் தெரியும் உங்களோட பேங்க் பேலன்ஸ் உங்களுக்கு பேங்க்கு கூட ஒரு பாஸ்வேர்டு அடிக்கும் இல்லையா உங்களோட ஃபோனுக்கு ஒரு பாஸ்வேர்டு அடிக்கணும் உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் உறவுகளே நான் மரணிக்கோ நீங்க மரணிக்கோணம் என்னோட உங்களோட பாவம் மறந்து மறந்துவிடக்கூடாது